சினிமா படத்தை எடுத்து தான் வந்து எவ்வளவு கொடுமைகள் இந்த ஜார் மன்னர்கள் செய்கிறார்கள் என்பதை காட்டினார்கள். அப்போது ஊமை படமாக கேமராவிலேயே ஷூட் பண்ணி கேமராவையே வந்து அது அதை டெவலப்பராக கொண்டு வந்து அதே கேமராவை ப்ரொஜெக்டராக்கி ஓடுகிற ரயிலிலும் மறைவிடங்களிலும் அந்த படங்களை எல்லாம் எப்படி ஜார் மன்னர்கள் வந்து உழைப்பாளி மக்களை உழை உழைப்பாளர் வர்க்கத்தை வந்து துன்புறுத்துகிறார்கள் என்பதை எடுத்து காட்டிய படங்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் லெனின் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்தது அந்த காலத்திலே. அந்த திரைப்படங்கள், அந்த காலத்து திரைப்படங்கள் இது சரித்திரத்தில் இருக்கிறது, நீங்கள் படித்து பார்க்கலாம். அந்த படங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அத்தகைய திரைப்படங்கள் பல நாட்டின் வரலாறுகளையே மாற்றி இருக்கிறது என்றால் நம் நாட்டு திரைப்படங்களும் அதில் அதற்கு மாறுபடாது என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கமர்ஷியல், பணத்துக்காக படம் எடுக்கிறது, உணர்வுக்காக படம் எடுக்கிறது, உரிமைக்காக படம் எடுப்பது, ஜாதிய வேறுபாடுகளுக்காக படம் எடுக்கிறது என்று பல கோணங்களில் வந்து கடைசியில் இறுதியிலே பணம் தான் ஜெயிக்கிறது. அதுதான் சினிமா. இந்த நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நல்ல சினிமாக்கள் என்றைக்கு வெற்றி பெறுகிறதோ அன்றைக்கு நமக்கு எல்லா சுதந்திரமும் கிடைத்துவிடும் என்று நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல சினிமாவை உருவாக்கி இருக்கும் அன்பு தம்பி லோகநாதன், லோக பத்மநாபன், அவர் வந்து இவ்வளவு திறமையான இசையமைப்பாளராக இருப்பார் என்று நான் எதிர்பார்க்கல. மிக அழகாக எல்லா பாடல்களும் மிக அருமையான டியூன்ஸ். நான் வந்து ரொம்ப ரொம்ப மயங்கினேன். அந்த அதை அதை பாடல்களாக எழுதிய பாடல் எழுதிய கவிஞர் பேர் என்ன, அரவிந்த், சூப்பராக எழுதியிருந்தார். அதாவது இந்த வாழ்வியல் விஷயங்களை அழகான வார்த்தைகளோட தெளிவாக தெளிவாக இருந்தது பாட்டுங்க. உண்மையிலுமே hats off for both of you. ஒரு இயக்குனர் வந்து எந்த அளவுக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறான்றது ஒரு நாலு ஷாட்டை பார்த்தா நான் சொல்லிடுவேன், இந்த தரமான படத்தை தான் எடுத்திருக்காரு அப்படின்னு. அந்த தரம் இந்த படத்திலே தெரிகிறது. அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி மிகப்பெரிய முயற்சி. அதில் காதல் என்ற உணர்வை வைத்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அது அனைவருக்கும் போய் சேர வேண்டும். நம்ம இன்னைக்கு வாழ்த்திடுறோம், இந்த மேடையில் அண்ணனும் வாழ்த்திடுறாங்க. இந்த கவிஞர் என்னுடைய நீண்ட கால நண்பர் காசி முத்துமாணிக்கம் அவர்கள், அது என் தம்பி அறம் பட இயக்குனர்.